Nee Naan Kaadhal சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோ பேக் டு பேக் ரெண்டு ப்ரோமோ வெளியாயிருக்கு. முதல் ப்ரோமோவில் அபியும் ராகவும் ரொமான்ஸ் ப்ரோமோ மாதிரி காமிச்சிருந்தாங்க. அதாவது அபியை நம்ம raghav பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிற மாதிரி காமிச்சாங்க. ஆனா ரெண்டாவது ப்ரோமோ மீண்டும் நம்ம raghav abi மேல கோவப்படுற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ இந்த ப்ரோமோவில் abi வந்து வளையலை எடுத்துக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு இன்னைக்கு எல்லாரும் அஞ்சலிக்கு நம்ம வளையல் போட்டு விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே வளையல் போட்டு விட சொல்றாங்க. அபியும் போட்டு விடுறாங்க. அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்கிற முரளியையும் போட்டு விட சொல்றாங்க. இவங்க எல்லாருமே வளையல் போட்டுக்கிட்டு இருக்கிறத கவனிக்கிற நம்ம ராகவுக்கு பயங்கரமா கோபம் வந்து, என் அக்காவுக்கு எதிராக துரோகத்தை பண்ணிட்டு நீங்களே வளையலும் போட்டு விடுறீங்களா அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சு போட்டுக்கிட்டு இருந்த வளையலை வாங்கி அதே இடத்துலயே நம்ம raghav உடைச்சிட்றாப்ல. அந்த உடைச்ச வளையலையே தெரியாம நம்ம abi காலை வச்சு கால்லையும் ரத்தம் வந்துருது. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, anu உடனடியாக ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துட்டு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. கொடுங்க நானே மருந்து போட்டு விடுறேன் அப்படின்னு raghav அதை வாங்கி அபிக்கு மருந்தையும் போட்டு விடுறாங்க. ஆக மொத்தத்துல பாமும் வைப்பாராம், அதே பாமை இவரே எடுப்பாராம் அப்படிங்கிற கதையா தான் இருக்கு. அதுக்கப்புறம் அஞ்சலி வந்து அபியை நீ தான் மெத்தைக்கு தூக்கிக்கிட்டு போகணும் அப்படின்னு ரூமுக்கு தூக்கிக்கிட்டு போக சொல்றாங்க. ராகவும் அபியை அலேக்கா அப்படியே தூக்கிக்கிட்டு போறாங்க. இதெல்லாம் பாக்குற முரளிக்கு அப்படியே வயிறு திடு திடுன்னு எரியிற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த வாரம் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு.